வணக்கம் மக்களே. இவங்க ரெண்டு பேரும் ஓட்டி பாத்தி போட்ட வயலில் என்னடா பண்ணிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஆரியனும் கேழ்வரகனும் ராகினும் தமிழ்லையும் ஆங்கிலத்தில் ஃபிங்கர் மில்லட்னும் சொல்கிற பயிரை வந்தால் இவங்க வந்து ஷோ பண்ணிருக்காங்க. அதாவது இவங்க நர்சரி ஷோ பண்ணிருக்காங்க. இந்த ராகியோட சயின்டிஃபிக் நேம் வந்து பார்த்திங்கன்னா எலியூசின் கொரக்கானா அப்படிங்கிறது தான் அதோட சயின்டிஃபிக் நேம். ராகிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி நடுற கிராப் தான். அதுக்கு தான் இவங்க நர்சரி ரைஸ் பண்ணிருக்காங்க. நர்சரிக்கு இப்போ சோயிங் பண்ணிருக்காங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சீட் ரேட்டோட அப்ளை பண்ணுமோ அப்ளை பண்ணிருக்காரு. அவர் வந்து சீடை வந்து மூணுங்கிறதுக்காக கூட்டுற மாதிரி தள்ளி விட்டுட்டு இருக்காரு. சீலிங்ஸ் எல்லாம் ரைஸ் ஆயிடுச்சு. ஒர்க்கர்ஸ் வந்து எல்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க. ராகியோட டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு ஆப்டிமம் டேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 17 to 20 days தான். அந்த 17லேருந்து 20 நாளுக்குள்ளே வயசு இருக்க செடியை தான் நடணும் பிடுங்கி. அதுக்கு மேலே லேட் ஆகிடுச்சுன்னா ஃபெர்டிலைசர் அப்ளிகேஷன் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ஈல்டு கண்டிப்பாக குறையும். அப்படி 18லேருந்து 20 நாளுக்குள்ளே நெட்டணும் பிடுங்கி. பாருங்கள், சீலிங்ஸை பிடுங்குறாங்க. அந்த ரூட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பிடுங்கி தனித்தனியாக கத்தை கட்டி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் பிடுங்கின இடம். சீலிங்ஸு புல் அவுட் பண்ணுறாங்க. புல் அவுட் பண்ணி இங்கே கத்தை மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. மெயின் ஃபீல்டுக்கு வந்து தனியாக அதை கொண்டு போகணும் மறுபடியும். இங்கே நர்சரி தான் இருக்குது. மெயின் ஃபீல்டுக்கு கேரி பண்ணிட்டு போகணும் தனியாக. ஒரு ஆள் நர்சரிக்கு தனியாக கேரி பண்ணி போயிட்டுருக்காங்க. எல்லா சீலிங்ஸையும் எடுத்துகிட்டு இவங்களும் நடுவாங்க. அங்கே தனியாக அவங்க நட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீலிங்ஸ் வந்து 18 to 20 days ஆன சீலிங்ஸ் தான். கரெக்டான ஏஜில் இருக்க சீலிங்ஸ் கொண்டாடுவாங்க பாருங்கள். கரெக்டான ஏஜில் இருக்குது. இந்த ஏஜில் தான் நின்னும். அப்போ தான் வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கும் செடி சாயாமல் இருக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். கரெக்டான அளவான இருக்கும். இந்த பாருங்கள், இந்த செக் பேசிங்கை மட்டும் பாருங்கள். இந்த பாத்தியெல்லாம் கரெக்டாக லெவல் பண்ணியிருப்பாங்க. லெவல் பண்ணி தான் விடணும். இல்லைன்னா தண்ணி ஒரு இடத்துல அதிகமாகவும் ஒரு இடத்துல பத்தாமையும் போயிடும். அந்த பிரச்சனை வரக்கூடாது. அப்புறம் உர தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகிறதுக்காக இப்படி இதை ஒரே லெவலாக பண்ணியிருக்கணும். சீராக இருக்கணும் இந்த பாத்தி.
அதே மாதிரி பயிரை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது ராகி வந்து ரொம்ப ஆழமாகவும் நட்டால் சீக்கிரம் வளர்கிறதுக்கு லேட் ஆகும். மேலாப்புலேயும் வச்சிடக்கூடாது. 3 சென்டிமீட்டர் டெப்த்தில் வந்து நடணும். மேலே தண்ணி நிற்கும். அந்த ஸ்லரி சேருக்குள்ளே வந்து 3 சென்டிமீட்டர் கீழே நிடணும். அங்கே சைடில் வச்சுக்கிறாங்க, வேணுங்கிறவங்க எந்த அளவுக்கு வேணுமோ எடுத்து நடுறாங்க. அதே மாதிரி ராகிக்கு வந்து பிளான்ட் ஸ்பேஸிங் பயிருக்கும் பயிருக்கும் உண்டான இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா 30க்கும் 10, 30 இன்ட்டு 10 சென்டிமீட்ரு இடைவெளி விட்டு நடணும். அதுதான் சரியான அளவாக இருக்கும். ராகி வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு ஸ்கில்டு லேபர் தேவை. கண்டிப்பாக ஸ்கில்டு லேபர் இருந்தால் தான் ஒர்க்கு கரெக்டாக பண்ணுவாங்க. எல்லாத்தாலையும் பண்ண முடியாது. நம்மளோட ஃபீல்டில் வந்து அந்த செக் பேசிங்கில் வந்து அந்த பாத்தியில் வந்து நம்ம வேணுங்கிற கரெக்டாக போதிய அளவு மட்டும் தண்ணி விட்டு வரப்பெல்லாம் ட்ரிம் பண்ணி நம்ம லெவல் பண்ணாத இடத்துல லெவல் பண்ணி கிளியராக வச்சுக்கணும் ஃபீல்டு. அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் இரிகேட் பண்ணையில் ஈஸியாக இருக்கும். ஃபெர்டிலைசர் அப்ளிகேஷனும் ஆப்டிமமாக யூஸ் ஆகும். எல்லா பயிருக்கும் யூஸ் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கும். இல்லைனா ஒரு பழத்தில் பள்ளத்துலேயே போய் எல்லாம் தேங்கி மேடாக இருக்க இடத்துக்கு வந்து தண்ணி கம்மியாக இருக்கிறனால ஈல்டு டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரிலாம் வரலாம். அதனால் லெவலாக வச்சுக்கணும். ஃபீல்டை ஒரே நேராக சீராக வச்சுருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த செக் பேஸிங்கெல்லாம் பாருங்கள், எல்லாம் கரெக்டாக லெவல் பண்ணி நெட்டு இதெல்லாம் கரெக்டாக நட்டுருக்காங்க. ஆப்டிமம் பிளான்ட் பாப்புலேஷனாக யூஸ் பண்ணி 10 இன்ட்டு 30 சென்டிமீட்டர் அளவுக்கு நட்டுருக்காங்க. பயிருக்கும் பயிருக்கும் உண்டான இடைவெளியெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்படி இருந்தால் தான் சூரிய ஒளி மற்றும் நிலத்துல இருந்து எடுக்கிற சத்து அது எல்லாமே கரெக்டாக அந்த ஒவ்வொரு செடியாலையும் எடுத்துக்க முடியும். ஈல்டு வந்து சிங்கிள் பிளான்ட் ஈல்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பயிருக்கு உண்டான அந்த ஈல்டு வந்து அதிகரிக்க முடியும் கரெக்டான இடைவெளி விட்டு நட்டால் தான். வந்து அப்படியே வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட நெல் நாற்று நட்டுற மாதிரி தான். ஆனால் இது அதிலேருந்து கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட்டாக வரும். இது வந்து பாத்தி போடணும் அதெல்லாம் அப்படி எதுவும் கிடையாது. ஃபுல் ஃபீல்டும் வயல் ஓட்டி பண்ணுற மாதிரி இருக்கும். ராகியோட டோட்டல் ஆயில் காலம்னு பார்த்தீங்கன்னா 100லேருந்து 120 நாட்குள்ளே ஹார்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அது அந்தந்த வெரைட்டியை பொறுத்து. ராகி வந்து ரேபி சீசன் கிராப்பு.
ஓகே, வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. ராகி பற்றியும் இது போன்ற மற்ற பயிர்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.